ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் தீபாவளி வரிசை கொண்டு வராங்க அண்ணன் தம்பி எல்லோரும். அதுக்காக ரெண்டு கிலோ மட்டன் எடுத்து மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியை சூடாக்கின பிறகு ஒரு கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே இந்த மட்டனை சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுபோல் ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பேஸ்ட்டு, இதில் கொஞ்சம் கசகசா, சோம்பு எல்லாமே வச்சு இந்த இஞ்சியோட சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். ஒரு கால் கிலோ தக்காளி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு இதை எடுத்துக்கலாம். விறகு அடுப்பில் தான் இந்த மட்டன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். கோல்கரம் மசாலா எல்லாம் பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சு சோம்பு, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு அருமையான மட்டன் குழம்பு காலையிலே ரெடி பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக நல்ல மணமாக இருக்குது. இந்த தண்ணியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா சாதத்தில் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். கறியெல்லாம் நல்லா வேக வச்சுட்டேன். லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவி அதை மூடிட வேண்டியதான். நல்லா பொடிசாக கட் பண்ண மல்லித்தழையை தூவி. அடுத்தது என்னென்னா ஒரு ரெண்டரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ இதை தான் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து இதை தாளித்து வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டரை கிலோ சிக்கனையே அப்படியே கிரேவியாக செஞ்சுட்டேன். இந்த மல்லித்தழை எல்லாம் தூவி மிளகு சீரகம்லாம் நடத்தி போட்டு கிரேவியாக செஞ்சுட்டேன். இது தக்காளி ரசம், சைவ ரசம். நான் மட்டும் எங்கள் வீட்டில் புரட்டாசி விரதம். பாக்கி எல்லோரும் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. எப்போதும் சமைக்க மாட்டேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு நாள் இல்லை. அடுத்து சங்கடா சதுர்த்தி அந்த மாதிரியெல்லாம் வருது. தம்பி வீட்டிலலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இன்றைக்கே வச்சுட்டேன். இது வந்து மட்டன் ரசம். மட்டனில் கொஞ்சம் தண்ணியை எடுத்து தக்காளி பழமெல்லாம் போட்டு நல்லா ரசமாக வச்சாச்சு. எல்லாம் வேணுங்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தம்பி வீட்டில் மட்டும் அவங்களும் புரட்டாசி விரதம். அப்படியே நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்னு கொஞ்சம் நெய் சாதமாக செஞ்சுருக்கேன். நல்லா ஆவி பறக்க சுட சுட நெய் சாதமும் செஞ்சு ரெடி ஆகிட்டு, அவிச்ச முட்டை நல்லா ஆவி பறக்க சுட சுட சாதமும் ரெடி ஆகிடுச்சு. கஸ்டர்டு பவுடரெல்லாம் போட்டு நல்லா பாலை காய்ச்சி ஜவ்வரிசி ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சுருக்கேன். இப்போ அதுதான் எல்லாருக்கும் கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். தம்பி பையன்லாம் வந்துட்டாப்புல, எல்லாம் வரிசை கொடுக்க வந்திருக்காங்க. எங்கள் பாப்பா வந்திருக்கு. இது எங்கள் அண்ணன் பையன், அது எங்கள் அண்ணன் பையன், இது என் தம்பி பையன். இலைய போட்டு முதல்ல சாதம் வச்சுக்கிறேன். நெய் சாதம், மட்டன் குழம்பு, அவிச்ச முட்டை, கஸ்டர்ட் பவுடர் ஸ்வீட் ரெசிபி வச்சுருக்கேன், தயிர் பச்சடி, உளுந்த வடை, சிக்கன் கிரேவி. இதெல்லாம் தான் நம்ம வீட்டு வருஷ சாப்பாடு, விருந்து சாப்பாடு. எல்லாருக்கும் சாப்பாடு வச்சாச்சு.